கோவை சூலூர் அருகே உள்ள அப்பநாயக்கன்பட்டியில் குடிநீர் கேட்டு பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டியில் குடிநீர் கேட்டு நேற்றிரவு இரண்டாவது நாளாக பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இன்று மாலை இதற்கான தீர்வை அறிவிப்பதாக அதிகாரிகள் பொதுமக்களுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் தெரிவித்ததால் சாலை மறியலை கைவிட்டு சென்றனர். கோவை சூலூர் அருகே சுல்தான்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட அப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி பகுதியில் பல குடியிருப்பு நகர்கள் அமைந்துள்ளது. இங்கு மாதத்திற்கு ஒருமுறை அல்லது 40 நாட்களுக்கு ஒரு முறைதான் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. அதுவும் 1.5 மணி நேரம் மட்டுமே தண்ணீர் வருவதாகவும், தண்ணீர் பிடித்து வைப்பதற்குள் குடிதண்ணீர் நின்று விடுவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். இது சம்பந்தமாக ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு இருந்தனர். அதனை அடுத்து கோவை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தலைமையில் சூலூர் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் மற்றும் குடிநீர்த்துறை அதிகாரிகள் அப்பநாயக்கன்பட்டி கிராமத்திற்கு வந்து நிலைமையை ஆய்வு செய்தனர். அதிகாரிகள் வந்திருப்பதை அறிந்த ஊர் மக்கள் திடீரென ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சூலூரிலிருந்து சுல்தான்பேட்டை செல்லும் முக்கிய சாலையை திடீரென மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர். இந்த சாலை மறியலை அடுத்து சூலூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனை அடுத்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தங்களுக்கு குடிநீர் வேண்டுமென மே மாதம் 1ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலேயே தெரிவித்திருந்ததாகவும், மேலும் இது சம்பந்தமாக 15ஆம் தேதி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருந்தோம். ஆனாலும் இதுவரை குடிநீர் வரவில்லை என கூறி பொதுமக்கள் அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குடிநீர் விநியோகம் செய்யும் பணியாளர்களுக்கு முன்பு ஊராட்சி தலைவர் இருக்கும் வரையில் அவர் பணியாளர்களுக்கு உரிய தொகையை சம்பளமாக வழங்கி வந்ததாகவும், ஊராட்சி தலைவர் பதவிகள் காலாவதி ஆனவுடன் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் சரிவர குடிநீர் வழங்கும் பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவதில்லை. இதனால் தங்களுக்கு தண்ணீர் கிடைப்பதில் மிகவும் சிரமமாக உள்ளது. 30 நாள் 35 நாட்கள் ஆனாலும் தண்ணீர் விடுவதில்லை என கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகள் தண்ணீர் குழாய் கோவை மாநகர் பகுதியில் உடைந்துள்ளதாகவும், அதே சரி செய்யப்பட்டவுடன் ஊராட்சி பகுதியில் முறையான குடிநீர் விநியோகம் கொடுக்கப்படும் என கூறியுள்ளனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்பு கலைந்து சென்றனர்.
இருக்கிறாங்க இல்லையா, உப்பு தண்ணி டெலிவரி பண்ணுவாங்கல்ல, அது எப்படி பிரிச்சு கொடுக்குறாரு?
அதே மாதிரி சார், உப்பு தண்ணி நல்ல தண்ணி ரெண்டும் ஒரே பைப்பு வருது. இவங்க வந்து நல்ல தண்ணி கொடுத்தாலும் 20 நிமிஷம் மட்டும் உப்பு தண்ணி தான் வருது. அப்புறம் தான் வந்து நல்ல தண்ணியாக மாறும். ஒரே பைப்பில் வந்து
அது மிக்ஸ் ஆகி தான் வருதுன்னு சொல்லுங்க. அது மிக்ஸ் ஆகி தான் வருது.
ಇವ ಬಂದು அரசியல் ಮಾಡ್ತಾನೆ, அரசியல் ಮಾಡ್ತಾನೆ. ದಯವಿಟ್ಟು ಬಿಜೆಪಿ அரசியல் ಮಾಡ್ತಾರೆ, ದಯ ಎತ್ತು ಬಂದ್ಬಿಡ್ರಿ. ನಾ ಹೇಳ್ತೀನಿ, ಬಿಜೆಪಿ அரசியல் ಮಾಡ್ತಾರೆ, ಎತ್ತು ಬಂದ್ಬಿಡ್ರಿ.
கேட்டு வாங்கலாம்னு சொல்றாரு. எல்லாம் கேட்டு எந்த வீட்டுக்கும் வர்றதில்லம்மா, கேட்டு வாங்கணுமா?
அப்புறம் என்ன அப்படி சொல்றீங்க? தண்ணி எல்லாம் நார்மலா தான் வந்து.
எந்த வீட்டுக்குமே வர்றது.